அப்படிப்பட்ட ஒரு தாயாரின் கடாட்சம். இதை நம்ம திவ்யதேசத்தில் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போனால் இந்த மாதிரி தாயார்லாம் இருக்கா. மணிநாச்சியார் எப்படின்னா அந்த தாயாருக்கு திருமங்கல்யம், எல்லா தாயாரும் திருமங்கல்யம் சாத்திப்பா. ஆனால் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்கோ, உற்சவராகப்பட்ட வசுமதிக்கு மட்டும்தான் திருமங்கல்யம் சாத்துவா. ரெண்டு மூலவருக்குமே பதாகைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு திருமங்கல்யத்தை மட்டும்தான் சாத்துவானாம். இன்னைக்கும் எப்படி ரங்கநாதருக்கு நெய் விளக்கோ அதே மாதிரி தாயாருக்கு நெய் விளக்கு தான். மூலவர் சன்னதியிலையும் சரி உற்சவர் சன்னதியிலையும் சரி நெய் விளக்கு தான் சாத்திப்பா. அதே போல தைல காப்பு சாத்திப்பா. அதே மாதிரி திருவாபரணங்கள் வசுமதி தாயார் உற்சவ தாயார் ரங்கநாச்சியாருக்கு நிறைய திருவாபரணங்கள் சாத்துவா. ஆனா மூலவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதாகை அபயசத்தோட சேவை சாதிப்பா. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல எப்படி நம்பெருமான் வந்து துலுக்கநாச்சியார் ஆசையை நிறைவேற்றத்துக்காக ரொட்டியும் வெண்ணையும் சாப்பிட்றாரோ அதே மாதிரி தாயார் பெருமாள் என்ன அம்சைக்கிறாரோ அதை தான் இங்கேயும் அவருக்கு அம்சம் பண்றான். எப்படி பார்த்தீங்களா, காவேரி குடங்கள்ல தீர்த்தம் எடுத்துன்னு வந்து தாயாருக்கு விஸ்வரூபம். அவருக்கு விஸ்வரூபத்தும் போது பசுமாடு கண்ணுக்குட்டியோட குதிரையோட யானையோட மௌசிக் வாசிண்டு வீணை ஏகாந்தோட நடக்கக்கூடிய ஒரு விஸ்வரூபம். ஆனா தாயாருக்கு பாருங்க பசுமாடு கண்ணுக்குட்டி, ஏன்னா அவ லக்ஷ்மி இல்லையா, அந்த லக்ஷ்மி ஆகப்பட்டது பசுமாட்டுக்கு பின்புறத்துல தான் இருக்கு. அதுக்காக தான் இன்னைக்கும் பார்த்தேன்னா கிரகப்பிரவேசம், அந்த கிரகப்பிரவேச காலத்துல பசுமாட்டை பின்பக்கத்துக்கு வச்சு தான் லக்ஷ்மியா பூஜிக்கணும். இதெல்லாம் ஒரு நடைமுறையில பழக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா அந்த பசுமாடு ஆகப்பட்டது எப்படின்னு கேட்டீங்கன்னா 33 கோடி தேவர்கள் அந்த பசுமாட்டோட உடம்புல இருக்காளாம். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்மை பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயத்துல நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தாயாருக்கு ஆகப்பட்டது ரங்கநாச்சியார். இந்த தாயாருக்கு எப்படி பெருமாள் உற்சவம் நடத்திக்கிறாரோ அதே மாதிரி தாயாருக்கும் நடத்திக்கிறார். எப்படி பாருங்கோ, நவராத்திரி 10 நாட்களும் அந்த ஒவ்வொரு நாள் நவராத்திரியின் போதும் தாயார் விதவிதமா சேவை சாதிப்பா. அதே போல வசந்தோற்சவம், தவனோற்சவம், பவித்ரோற்சவம், நவராத்திரி உற்சவம், அத்தனை உற்சவங்கள் நடத்தினாலும் கூட அந்த தாயாருக்கு பாருங்கோ, 8ஆம் நாள் அன்னைக்கு தாயார் திருவடி தொடுதல். எப்படி ஆழ்வார் திருவடி தொடுதல் சொல்றோமோ தாயார் திருவடி சேவை ஆகும். அந்த 2 காலையும் அப்படியே மடிச்சு வச்சிருந்த மாதிரி தாயார் திருவடி சேவை. அதை பார்க்கறதுக்கு தாயார் திருவடி சேவை தான். எப்பவுமே பெருமாளுடைய காலில் விழுந்து பெருமாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமோ அந்த மாதிரி தாயார் அன்னைக்கு திருவடி சேவை அவ்வளோ ஆச்சரியமா ஆகும். அதே போல வீணை ஏகாந்தம் நவராத்திரியும் போது தாயாருக்கு மாலை யானை கொண்டு வந்து 2 மாலை கொண்டு வரும். அந்த நவராத்திரி மண்டபத்துல 2 மாலையை சாத்திண்டு நம்பெருமானாருடைய மாலையை சாத்திண்டு தாயார் வந்து நவராத்திரி உற்சவத்தை அவ்வளோ அழகா அனுபவிச்சுப்பா. எப்படி பார்த்தீங்களா, பெருமாளுக்கு உற்சவம் மாதிரி தாயார் ஒவ்வொரு திருவாபரணங்களோடு இருக்கிற மாதிரியும் நிறைய கவசங்கள், ஜெஷாபதி கவசம் தாயாருக்கும் கவசத்தை தான் சாத்துவா. விஸ்வரூபத்தும் போது வெறும் ஆரத்தி மட்டும்தான், தீர்த்தம் கிடையாது. சடாரி மட்டும்தான். தாயார் சடாரியை வந்து எல்லாருக்கும் சாதிச்சு மஞ்சக்காப்பு கொடுப்பா. எப்படி ஒரு விஷயம் பாருங்க. இதெல்லாம் நம்ம கஷேத்திரத்துல இந்த மாதிரி ஒரு திவ்யதேசத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அந்த தாயார் மெய் சிலுக்க வைக்கணும். நீங்க போய் ஸ்ரீரங்க தாயாரை போய் சேவிச்சுட்டு வந்தா அந்த கஸ்தூரி திலகம் எப்படி நம்பெருமானுக்கு சாத்தின்னு இருக்காரோ அந்த மாதிரி தாயார் சாத்திப்பா. நம்பெருமானார் எப்படி கஸ்தூரி திலகம் சாத்தின்னு இருக்காரோ ரங்கநாச்சாரும் கஸ்தூரி திலகம் தான். அவர்களுக்கு நிறைய திருவாபரணங்கள் சாத்தியிருந்தாலும் கூட தாயாருடைய புன் சிரிப்பு, கண்கள், கன்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆச்சரியமா தரக்கூடிய ஒரு உற்சவம். இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா.